அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம நல்லா சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இட்லி அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பை வச்சு ஒரு அருமையான மொறு மொறுன்னு ஒரு டிஃபனும் அதுக்கேற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஊற போட்டுக்கலாம். நல்லா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஒரே சைஸ் டம்ளராக எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி. அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி. நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டு பச்சரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து முக்கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு, கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் ரேஷியோ. ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் சாப்பாட்டு பச்சரிசி, முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். மூணு காஷ்மீரி சில்லி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கலருக்காக தான், இது ஆப்ஷனல். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு, அரிசி, மிளகா எல்லாமே எந்த அளவுக்கு அப்படி நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊறின அந்த வரமிளகா, அப்புறம் இந்த காஷ்மீரி சில்லி அதை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எப்போவுமே அரைக்கும் போது அடியில் வரமிளகாய் போட்டு அரைங்க. அப்போ தான் வந்து அந்த மிளகா நல்லா மசிஞ்சு வரும். இப்போ நம்ம எல்லா மிளகாயுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊறின இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஊறின தண்ணியை வந்து நம்ம வந்து அப்படியே அடுத்து அரைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அரைச்சதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படும். அதனால் ஊறுற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து இதில் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து இதை நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் அரைக்கிறனால நான் ரெண்டு பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். அடுத்த பேட்ச் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதை வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடமாவு வந்து எப்போவுமே கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. அடுத்த செட்டையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதையும் வந்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்த செட் அரைச்சதையும் நம்ம வந்து அதே பாத்திரத்திலே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு செட்டில் வந்து நம்ம வரமிளகா போட்டு அரைச்சனால அந்த கலரில் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவது செட்டையும் அரைச்சி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். இப்போ தேவைப்படுற தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலம்பின தண்ணியே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் எடுத்து அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம் அந்த மாவில். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கையாலே பிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். ஃபஸ்ட்டு கையை வச்சு நம்ம ரெண்டு பேட்சஸாக அரைச்சனால எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து சரியாக இருக்குது. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. அடமாவு வந்து கொஞ்சம் திக்காக, மாவும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட அடை மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். நம்ம அடைக்கு ஃபஸ்ட்டு ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடை தோசை வாக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி சவுச்சவ் எடுத்திருக்கேன். சவுச்சவ் வச்சு ஒரு சிம்பிளான அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடைக்கு சைட் டிஷ்க்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நல்ல பெரிய சைஸ் சவுச்சவை ரெண்டு எடுத்து அதோட தோல் எல்லாத்தையும் நல்லா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கடாயில் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி வச்ச எல்லா சவுச்சவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு வந்து உப்பை இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து நல்லா எல்லாத்தோட பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இந்த சவு சவு வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஆகிடுத்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நம்மளோட சவு சவு எல்லாமே ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. நல்லா மசிஞ்சு வரணும். சவு சவு நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக ஒரு சவுச்சவ் மட்டும் மசிஞ்சு பாருங்க, நல்லா மசிக்க வருது. இப்போ நம்ம வெந்த சவுச்சவில் ஆட் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சில்லை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட கூடவே காரத்துக்கு நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாயை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா பேஸ்ட்டாக. இப்போ வெந்த சவுச்சவில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் இந்த ரெசிபிக்கு நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து இதில் கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இங்கேயும் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. இப்போ தாளிச்சதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான சவ் சவ் அவியல் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அடைக்கு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சவ் சவ்வில் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காயிலனாலும் பண்ணலாம். இல்லை இதோட நீங்கள் சேர்த்து அந்த வாழைக்காய், சேனக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் நீங்கள் எதுனாலும் போட்டு பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நம்மளோட அவியல் அருமையாக ரெடி ஆகிடுது. சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுத்து. இப்போ தோசை பேனில் நம்ம அடவாக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து அப்படியே நல்லா ஒரு ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து போட்டு நம்ம நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுறலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குது. இந்த சைடும் நல்லா ரெடியாகட்டும். இதே ரேஷியோவில் நீங்கள் இதே மாதிரி ஊற போட்டு எடுத்து பண்ணுங்கள், நல்லா அருமையாக வரும். இப்போ இந்த சைடு நல்லா ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே எடுத்து சூடாக சர்வ் பண்ண வேண்டிதான். பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிருக்கு நம்மளோட அடை. இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு அடையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா வந்திருக்கு. நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நீங்கள் அடை போட்டு பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வரும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அடை. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி சவ் சவ் அவியல் பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
வேற யாரு? மாமாதான். என்ன? வெளிய போடி.